வணக்கம் சார், கல்வினி காலனிங்க சார்.
வணக்கம். எந்த இடம் மேடம் இது?
ஹலோ,
எந்த ஏரியா?
நீங்கள் யாருங்க?
மகாதேவன் பேசுகிறேம்மா, திருநெல்வேலியிலேருந்து.
யாருங்க?
மகாதேவன் பேசுகிறேன், திருநெல்வேலியிலேருந்து. ஃபோட்டோகிராஃபர் அசோசியேஷனோட பிரசிடென்ட் பேசுகிறேன்.
புரியலைங்க நீங்கள் சொல்கிறது. யார் பேசுகிறீங்க?
மகாதேவன் பேசுகிறேன், திருநெல்வேலி.
சரி, இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? எதுக்காக கால் பண்ணியிருக்கீங்க?
ப பஸ்ஸில் வந்த இடத்துல கேமரா திருடிருக்காங்க. உங்கள் நம்பர் கூப்பிட்டாங்களா?
எங்கள் நம்பருக்கு கூப்பிட்டாங்களா?
அந்த நம்பர் கூப்பிட்ருக்காங்களா உங்கள?
அதான் எங்கள் எங்கள் நைட் ரவுண்ட்ஸ் ஆஃபீஸர்கிட்ட நம்பரை கொடுத்தேன், நீங்கள் அவங்கக்கிட்ட பேசியிருப்பீங்க.
சார் ஸ்டேஷனில் வருவோம்.
அப்புறம் என்ன சொன்னார்?
ஸ்டேஷனில் வந்தோன்னா சிஎஸ்ஆர் போட்டு எஃப்ஐஆர் போடுங்க மேடம். ஸ்டேஷன் வர சொல்லு.
ஏங்க நீங்கள் சொல்லில நாங்கள் நீங்கள் சொன்ன உடனேலாம் சிஎஸ்ஆர் எஃப்ஐஆர்லாம் நாங்கள் போட முடியாது, சரிங்களா?
நீங்கள் யார் சொன்னால் போடுவீங்க?
நீங்கள் எங்கே மிஸ் பண்ணீங்க? நீங்கள் சொன்னதை கேட்டு உடனே நான் போட முடியாது சிஎஸ்ஆர் எஃப்ஐஆர்லாம்.
ஆ ஸ்டேஷன் வர சொ ஸ்டேஷனுக்கு வர சொல்லுங்க மேடம்.
விசாரிக்காம.
நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு எஃப்ஐஆர் போடுங்க, சிஎஸ்ஆர் போடுங்க. அப்புறம் நான் யார்கிட்ட பேசணுமோ பேசுங்க.
இந்த மாதிரி.
தம்பி.
சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம் வணக்கம். உங்கள் சிஎஸ்ஆர்லாம் போட முடியாது தம்பி. நீ ஊர்லேருந்து ஒருத்தர் கூப்பிட்டு வருவேன், அவனை கொடுத்துட்ருவேன், நான் உங்களுக்கு சிஎஸ்ஆர் போட்டு கொடுப்பேன்.
சார் ஆ வந்திருக்க இடத்துல கேமரா உங்கள் லிமிட்டில் தொலைஞ்சு போயிருக்கு சார்.
ஆ ரொம்ப தெளிவாக தான் இருக்குது நீ, சரியா?
நீங்கள் போடுங்க, இல்லை நான் கோர்ட் போகணும்.
ஆ தொலை தொலை தொலைமியா. நீ கூப்பிட்டு வந்து ஃப்ரெண்டு கொடுத்துட்டு போட்டு திருட்டு வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆ சரிங்க சார். நீங்கள் ஸ்டேஷனுக்கு இப்போ தேடி
ஆ நீ திருட்டு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. கேட்டேன், எவனும் தெரியாது, அவன் அட்ரஸ் கிடையாது. அவன் பின்னாடி வருவேன், திருநெல்வேலிருந்து வருவீங்க. கேமரா கொடுத்துட்டு போட்டு உங்களுக்கு சிஎஸ்ஆர் போடணும்னா உங்களுக்கு வாங்க.
உங்கள் லிமிட்டில் கேமரா தொலைஞ்சிருக்கு சார்.
சிஎஸ்ஆர் சிஎஸ்ஆர் வாங்க. நீங்கள் நீங்கள் சிஎஸ்ஆர் வாங்கி போகலாம் வாங்க.
உங்கள் ஸ்டே ஸ்டேஷனுக்கு வருவாங்க, இப்போ வருவாங்க, நேரில் வருவாங்க.
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
ஸ்டேஷன் எந்த எந்த ஏரியா சார் இது?
ஆ எங்கே தொலைச்சி அங்கே போய் கேளுங்க.
எந்த ஏரியா ஸ்டேஷன் இது? உங்கள் லிமிட்டில் தான் சார் தொ
எந்த ஸ்டேஷன் இருக்கீங்களா, எங்கே தொலைச்சி கேளுங்க. நல்லா தூங்க வேண்டியது, அடுத்தோட கொடுத்துட வேண்டியது.
உங்கள் ஸ்டே
சிஎஸ்ஆர் போட்டு கொடுக்குறோங்க. சிஎஸ்ஆர்
சார் உங்கள் ஸ்டேஷன் லிமிட்டில் தான் கேமரா தொலைஞ்சிருக்கு.
ஏன் லிமிட்லேருந்து எந்த லிமிட் இருந்தா நீயா?
ஆ உங்கள்
நீ கூட்டு வரவன்ட்ட கொடுத்து போட்டு கடைசியில் வந்து சிஎஸ்ஆர் போட்டு கேட்டுட்டு இருக்க.
உங்கள் ஏரியா வரும்போது
முதல்ல எவன்கிட்ட கூட்டு வந்து அவன் மேலே ஆறு மணி சொல்லு. நீங்கள் எவனை கூட்டு வந்து சொல்லு, சிஎஸ்ஆர் போடுவான்.
உங்கள் உங்கள் ஏரியாவில் தொலைஞ்சிருக்கு, உங்கள் ஏரியாவில் தொலைஞ்சிருக்கு.
ஐயா மேலே போனேன்.
நீங்கள் சிஎஸ்ஆர் போடலன்னா உங்கள் மேலே நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் சார். பார்த்துக்கோங்க. Sir good morning sir.
Sir good morning sir.
Ah S P inspector sir தானே?
ஆமாம் சார்.
வணக்கம் சார், நான் மகாதேவன் பேசுகிறேன், திருநெல்வேலியிலேருந்து சார்.
வணக்கம், சொல்லுங்கள் சார்.
ஃபோட்டோகிராஃபர் அசோசியேஷ அசோசியேஷனோட பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கள்.
ஆமாம் சார், நம்ம திருநெல்வேலியில் உள்ள ஒரு மெம்பர் வந்து கல்யாண ஆர்டர் இருக்குது, எங்கள் அண்ணன் தம்பிக்கு எடுக்கணும் கோயம்புத்தூர்னு சொல்லி இங்கே வந்து ஒரு கேமராமேனை கூட்டிகிட்டு போயிருக்காங்க நேற்று பஸ்ஸில்.
சரிங்க.
கூட்டிகிட்டு போயிட்டு கள்ளிமந்தியம் ஸ்டேஷன் லிமிட்டில் அபியன்பட்டி நாலுமுக்கு ரோடுங்கிற இடத்துல பஸ்ஸு டீ குடிக்க நிப்பாட்டியிருக்காங்க. நிப்பாட்டின இடத்துல, ஆமாம், அபியன்பட்டி நாலுமுக்கு ரோடாம் சார்.
அபியன்பட்டி, ஓகே. ஆ
அந்த டீ கடையில் போய் டீ குடிக்க போக சொல்லிட்டு இந்த பையன் கூப்பிட்டு போனாம்ல, அந்த பையன் கேமரா தூக்கிட்டு ஓடிட்டானான்.
ம் சரிங்க. ம்
செல்லும் சுவிட்ச் ஆஃப், இந்த பையனோட பர்ஸ் எல்லாமே பேக்கில் மாட்டிட்டு நைட்டு சம்பவம் மூணு டு மூன்றரைக்கு நடந்திருக்கு.
ஓகே.
அப்போ பஸ்ஸுக்காரங்களாம் நாங்கள் பஸ்ஸு உங்களை உங்களுக்காக நான் நிற்க முடியாதுன்னு சொல்லி நாங்கள் இறக்கி விட்டு போயிட்டாங்க போல இருக்கு.
அந்த ஹோட்டலில் போய் இதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் நம்பர் எதுன்னு கேள்றா, கேட்டு பேசணுன்னா ஒரு நம்பர் கொடுத்து பேசியிருக்கான். அவங்க நீ உன் உன் ஊரில் போய் அவன் கூட்டு வந்தவங்க இங்கே வந்து சொல்லுத, நீ அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடு போப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாமல் பதில் சொல்லிட்டாங்க போல இருக்கு.
ம் ம்
அப்போ என்ன அங்கே போய் சொல்லுதாங்கன்னா என்கிட்ட பஸ்ஸுக்கும் காசு இல்லை, எங்கே போகிறேன்னு ஒன்றும் தெரியலண்ணே அப்படின்னா.
ம்
அப்போ நீ அந்த ஸ்டேஷன் நம்பர் கொடுப்பா நான் பேசுகிறேன்னு நான் பேசினேன்.
ம் ம்
ஒரு லேடி தான் எடுத்தாங்க. நான் பேசும்போது நாலு மணி இருக்கும்.
ம்
மேடம் அந்த மாதிரி அந்த பையன் தொலைச்சிட்டான், அங்கே வர சொல்லியிருக்கேன் மேடம், ஏதாவது ஆட்டோ கிட்ட பிடிச்சி வந்துடுவான், சிஎஸ்ஆர் போட்டு அதை என்கொயரி பண்ணுங்க மேடம்னு. நீ என்னையா சொல்கிற, உன் இஷ்டத்துக்குலாம் சிஎஸ்ஆர்லாம் போட முடியாதியா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஜென்ஸ் யார்ட்டையும் கொடுத்தாங்க.
ம்
நீ வருவ, தூங்கிட்டு பஸ்ஸில் தூங்கிடுவ, பொருளை தொலைச்சிருவ, அப்புறம் எஃப்ஐஆர் போட்டு சிஎஸ்ஆர் போடணும், வா வா சிஎஸ்ஆர் போடுதான் வா ஸ்டேஷனுக்கு வா வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஒரு மரியாதை இல்லாமல் பதில் பேசினாங்க. எடிட்டர்கிட்ட பேசினேன். அப்போ ஒரு ஆறு மணி ஆகட்டும், ஒட்டன்சத்திரம் இன்ஸ்பெக்டர் தான் அந்த ஸ்டேஷன் பார்ப்பாங்க, ஆறு மணிக்கு அப்புறம் நான் பேசுகிறேன், நீங்களும் அந்த பையனை ஒரு எட்டு மணிக்கு ஸ்டேஷன் போக சொல்லுங்க, இப்போ யாரும் இருக்க மாட்டாங்க, தூங்கிட்டு இருப்பாங்க, அந்த டயத்தில் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம் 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 ஓகே.
அந்த பையன் ஸ்டேஷன் போயிட்டு இருக்கான். ரெஸ்பான்ஸ் இல்லாமல் பதில் சொல்ல ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த பையனும் அவங்க அப்பா இரும்பு கடை வச்சு தான் அவனை அந்த இந்த இந்த தொழிலுக்கு கொண்டு வந்தார்.
ம் ம்
லோன் வாங்கி தான் ஐஓபி பேங்க்கில் லோன் வாங்கி தான் அந்த கேமரா இப்போ தான் வாங்கினான்.
ஓகே.
லோன் கூட கட்டி முடிக்கல, கஷ்டப்பட்ட பையன். இப்போ ஸ்டேஷனுக்கு போக சொல்லியிருக்கேன் சார்.
நான் பார்த்துக்கிறேன் சார், நான் சொல்லிடுறேன், நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
சரிங்க சார். உங்களுக்கு இது வாட்ஸ்அப் நம்பர் தானே சார்?
ஆமாம், அனுப்பிவிடுங்க டீட்டெயில்ஸ்.
நான் அனுப்பிவிட்றேன் sir. Thank you sir.
Okay sir, okay.
வணக்கம் மேடம். நான் திருநெல்வேலியிலேருந்து மகாதேவன் பேசுகிறேன். ஃபோட்டோகிராஃபர் அசோசியேஷனோட பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன். தமிழ்நாடு ஸ்டேட் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன். எங்களுடைய திருநெல்வேலியில் சேர்ந்த ஒரு எங்களுடைய சங்க உறுப்பினர் வந்து ஆர்டர் இருக்குன்னு சொல்லி ஒரு தம்பி வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க கோயம்புத்தூருக்கு. போன இடத்துல ஒட்டஞ்சம் சத்திரம் அந்த லிமிட்டில் தாராபுரம் பக்கத்தில் ஒரு டீ கடையில் பஸ்ஸு டீ சாப்பிட நிற்கிறாங்க. டீ குடிக்க போகிற நேரத்தில் அந்த கூட்டிகிட்டு போன பையன் கேமரா தூக்கிட்டு ஓடிடுறான். அவனுடைய ஃபோன் நம்பர் இருக்குது, செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறான். ராத்திரி ஒரு மூணு டு மூன்றரை மணிக்குள்ளே எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஆர்டருக்கு என்னை கூட்டிகிட்டு வந்துட்டு என் கேமரா தூக்கிட்டு ஓடிட்டாங்க அப்படின்னு. ஸோ அந்த நேரத்தில் அந்த ஹோட்டலில் கேட்டு அந்த லிமிட் எந்த லிமிட்டுன்னு ஸ்டேஷன் கேட்க சொல்லி கேட்டு ஒரு நம்பருக்கு பேச சொல்லியிருக்காங்க. அந்த நம்பருக்கு பேசின இடத்துல நீ உன் பஸ்ஸில் உன் பாட்டில் தூங்கிட்டு வருவேன், நாங்கள் உனக்கு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து உன் கேஸ் கேமரா கண்டுபிடிச்சி கொடுக்கணுமோ, நீ உன் ஊரில் போய் கம்ப்ளைண்ட்டை கொடுன்னு சொல்லி அந்த நைட் டியூட்டி பார்த்த அந்த லேடி போலீஸும் அதுக்கப்புறம் இன்னொருத்தர் ஜென்ஸ் வாங்கி என்கிட்ட பேசினார். அவரும் மரியாதை இல்லாமல் ஒரு போலீஸ்காரங்கிற ஒரு அக்கறை இல்லாமல் ஏதோ அவங்க பேசுகிற விதமே நைட்டு சரியில்லை. ஒருத்தர் ராத்திரி ஒரு மூணு மணிக்கு ஒரு பொருளை தொலைச்சிட்டான்னு ஃபோன் பண்ணி பேசும்போது எந்த லிமிட்டுப்பா நில்லுப்பா, உனக்கு அங்கே யாராவது வாரம் இல்லை அங்கே நைட் ரவுண்ட்ஸ் இருக்கிறவங்கள வர சொல்கிறோம் என்ன ஏதுன்னு அதை விசாரிக்கிறதை விட்டுட்டு மரியாதை இல்லாமலும் தட்டி கழிச்சும் பேசியிருக்காங்க. எனக்கு அவங்க மேலே முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அதுக்கு திண்டுக்கல் எஸ்பி ஆஃபீஸில் நான் யாரை கான்டாக்ட் பண்ணணும்னு டீட்டெயில் சொல்லுங்கள். இதை விசாரிக்கிறதுக்கான முயற்சியும் நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கள். அப்புறம் ரிப்போர்ட்டர் சைட்லேருந்து பேசியிருக்காங்க. இன்னைக்கு காலையில் இன்ஸ்பெக்டர் ஒட்டன்சத்திரம் இன்ஸ்பெக்டர் தான் இன்சார்ஜிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சிஎஸ்ஆர் போட்டு அதை விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கேமரா கிடைக்கோ கிடைக்கலையோ ரெஸ்பான்சிபிள் கொடுக்க தெரியாத அந்த டிபார்ட்மெண்ட்டில் டியூட்டியில் பார்க்குறவங்க மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும். நான் அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், ஃபாலோ பண்ணுறேன்.